எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். எனக்கு பின்னாடி பார்த்தீங்களா பா ரெண்டு ஊர்னி நிறைஞ்சு நேற்று நாலு மணிக்கு பிடிச்ச மழை ஏழு மணி வரைக்கும் சரியான மழைங்க. அப்படியே கம்மாக்குள்ளே தான் போய்க்கிருக்கு. பக்கத்து ஒரு கம்மா நிறைஞ்சு திறந்து விட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா அவ்வளோதாங்க, டோட்டலாக கம்மூர் கம்மா நிரம்ப ஆரம்பிச்சிடும். பாருங்க எம்புட்டு தண்ணி போய்க்கிருக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் கம்மாக்குள்ளே தான் போய்க்கிருக்கு. சரி வாங்க நம்ம கடை கடன்னு ஆரம்பிப்போம். பழுகு மகளே, கருவச்சி மகளே, இந்தா இங்கே வர்றே, எல்லாம் நண்டு மலை எல்லாம் இருங்க. இன்றைக்கி அவங்க தண்ணி நிறையா வந்துக்கிருக்கு. நீங்கள் எல்லாம் இங்கே இன்றைக்கி உங்களுக்கு லீவு. தண்ணி குறைஞ்சப்படி போவா, இல்லாட்டி சேர்த்து பொண்ணு வந்துடும். ஏடா டேய், தண்ணி எங்கேனாலும் தண்ணி தாண்டா, இதெல்லாம் தண்ணியா? எவ்வளோ குறைஞ்சிட்டு வாங்க. ஓடியா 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 டைனோசரஸ் நின்றா ஒன்றும் ஆகாது. ஓடியா ஓடி ஓடி இறங்க இறங்க, ஒன்றும் இல்லை, சும்மா போ டைனோசர். தப்பு அவ்வளோதான், ரெண்டு ஸ்டெப்பு தான். ஓடியா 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 அவ்வளோதான். ஓடியா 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 இந்தா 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 தவுங்க வாங்க, ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஒரு தண்ணியா தவுடா மனுஷன். ஓடியா தவு இந்தா வா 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 போயிடுச்சு. ஒரு ஓடியா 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 இந்தா இந்தா பூச்சை தவு பூச்சை. ஏன் ஆத்த கடிக்க போகுது, ஆத்து தண்ணி கடிக்க போகுது. தவு இந்த வரேன் பாரு. அப்படியா அவன் எங்கிட்ட பிரிஞ்சு போகிறான். நட இதெல்லாம் தண்ணி இல்லைடா, இதெல்லாம் ஒரு தண்ணியா? இதை விட தண்ணி இருக்கு. அவர் தெனவட்டை இறங்கிட்டான். அவ்வளோதான். போட் போட் வா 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 வா. இந்த இந்த பண்ணை மரம் அளவுக்கு வந்துச்சுன்னா அந்த தண்ணியெல்லாம் நம்ம இந்த இது வரைக்கும் பிடிச்சிரும். அடுத்து இன்னொரு மழை வந்துச்சுன்னா ஃபுல்லாக அந்த பாதையை மட்டும் விட்டு அடிச்சிரும். ரெண்டு மழையில் தெரிஞ்ச ரிசல்ட்டு நமக்கு வேட்டு இருக்கா இல்லையாண்டு. இந்த அடித்த நேற்று அடித்த காற்றுக்கெல்லாம் இந்த மஞ்சத்தி பட்டை மஞ்சத்திலாம் சாஞ்சு சாஞ்சு கீழே விழுகுது. இருக்கிற மரம்லாம் சாஞ்சு போகும் போல். இந்த ஈரத்துலேயும் உனக்கு நெத்து கிடைக்குதா? ஆ எங்கே வர தண்ணிக்கிட்ட போய்க்கிருக்க, இங்கிட்ட எவ்வளோ பாதை இருக்குது, ஈரத்தை பக்கமே போ. வீட்டில் கிட்டத்தட்ட ஒம்பது பேர் சிறுவாண்டிக்கு எல்லாத்தையும் விட்டு வந்துட்டேன். யார் யார் எடுத்துக்கொண்டேன்னா கண்ணுமை மக, அது போக நம்ம தெனாவாட்டோட மூத்த மக அவள் எடுத்திருக்கேன். ரெண்டாவது மகளுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அவள் கால் முட்டி கீழே விழுந்து முழியில் ரொம்ப முன்னங்கால் சோத்தாங்கல்னு நினைக்கிறேன், எலும்பு உடஞ்சி வச்சு. அதனால் காலில் முட்டை பசை போட்டு உளுந்து போட்டு கட்டி வச்சுருக்கோம் ரெண்டு நாளும். அவள் வீட்டில் கொஞ்சம் இப்போ பரவாயில்லாமல் நடக்கிறா. அதனால தான் ஈரத்துக்குள்ளே போட்டு இழுக்க வேணான்ட்டு கெடா கூட எல்லாம் சேர்த்து பேசாமல் இருக்காங்க. இவங்க கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சேத்து புண்ணு வராமல் இருக்கும், அதுக்கு தான் இவங்களை எடுத்துக்கு வந்தேன். அவங்களாம் வந்தாங்கன்னா சேத்து புண்ணு தாங்காது, குட்டி அப்புறம் மழையில் நினச்சா ஒடுங்கிரும். அதுக்காக தான் வீட்டில் விட்டு வந்தாச்சு. ஓ பக்கத்து இருக்க எல்லா ஊர்னி இந்த கம்மாய் சுற்றி இருக்கிற அங்கிட்டு எனக்கு தெரிஞ்ச ஊர் நாலஞ்சு ஊர்னி, கம்மாக்குள்ளே இருக்க ஊர்னி, அங்கிட்டு கம்மாய்க்கும் பேருக்கு பக்கத்து ஒரு ஊர்னி, ஒரு ஏழு எட்டு ஊர்னிங்க. எல்லாம் பெரிய பெரிய ஊர்னி, எல்லாம் நம்பி மருகம் அடித்து தண்ணியெல்லாம் வெளியே வந்துக்கிருக்கு. பக்கத்து ஒரு கம்மாலாம் நிரம்பிச்சுங்க.
நம்ம ஊருக்கு அம்மா தான் நெக்ஸ்ட்டு கடைசின்னு நினைக்கிறேன். அந்த ஓடையை போய் பார்ப்போமா, அதில் எப்படி தண்ணி போகுதுன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஓடையில் அவ்வளவு தண்ணி போகிற மாதிரி தெரியலையா, கம்மியாக தான் தெரியுது. அந்த அளவுக்கு இல்லையா. இது போகுது, லைட்டாக போகுது. இருங்க கிட்ட காட்டுறேன். இந்த ஓடையில் தண்ணி கம்மியாக தாங்க வருது. நான் கூட நிறையா வருதுன்னு நினச்சேன், அந்த அளவுக்கு தண்ணி இல்லை, தண்ணி கம்மியாக தான் வருதே. பாருங்கள் எம்புட்டு இருந்துச்சு, தண்ணி கம்மியாக தான் இருக்குது. மற்றபடி ஆனால் மீன் எதுவும் வரல. மீன் வருமானு பார்த்தே இல்லை. மீன்லாம் போன வருஷம் நல்லா பெரிய பெரிய மீன், ஒரு மூணு நாள் முன்னாடி காட்டு காமிச்சதில்ல தேல் கிளறு மீன், அந்த மாதிரி நிறையா மீன்லாம் வரும். இந்த விட்டு மீனெல்லாம் காணோம். ஒன்று தண்ணி அடிச்சு ஒரு ஏற்று ஏற்று வரும்னு பார்த்தா நம்மகிட்ட ஒரு மீனை கூட பார்க்கல. ஏன்னா தண்ணி அதிகமாகிடுச்சு. தண்ணி கம்மாவில் அதிகமானா தண்ணி ஏறி வராது. இதில் கொஞ்சம் அதிகமாக தான் ஏறி வரும். முள்ளாக இருக்கனால வராது போல். ரொம்ப முள் அடைச்சிருச்சு. அதான் கால் ஆமாம் இதாக இருக்குங்க. ஊமுச்சி தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கா. பரவாயில்ல ஊமுச்சி, இதெல்லாம் ஒரு தண்ணியாடா. இதை விட முட்டி மேலே நீச்சல் அடிச்சு வந்தோம். தவிட்டா பெரிய அசால்ட்டாக போகிறா. ஒரு அத்தே அத்தே விழுந்துடாத, வண்டி கவுந்துடாத மேட்டுக்கு எங்கிட்டு போகலாம். அழகா நம்ம இது மேடு. நான் நிற்கிறது. அப்படியா வா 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 ஓடி ஓடி வாங்க. அப்படியே என் பின்னாடியே பார்த்து வாங்க, தான் கரெக்டு. நான் போகிறதா மேடு, நீங்கள் யாரும் பழத்தை நோக்கி உள்ளே போயிடாதீங்க. ஓம் ஜெய், நீ போயிட்டே அதுக்குள்ளே நீ கரெக்டாக இருப்பியா, அதில் கரெக்டாக இருப்ப. அவ்வளோதான் அவ்வளோதான் கரெக்டு. பத்தி பள்ளத்துக்குள்ளே அடி போவ. இரட்டை சுழி எங்கெங்கே போகிற ஒரு இரட்டை சுழி. வாடா கோணை சேய் வேண்டா வரா. இங்கிட்டு வாடா, இந்தா இங்கிட்டு வாடா இந்தா. அடா பாவி வாய் புள்ள, இதெல்லாம் கால் பிடிக்கும் மண், களிமண் அப்படியே களிமண் கரம்பியும் அப்படியே இருக்குது. அப்படியா அப்படியா வா வா வா. அவ்வளோதான் நண்டே, அவ்வளோதான் ஏறியாச்சு. நான் இங்கிட்டு போகிறேன், அண்ணா அங்கிட்டு மேடு தாட்டா சாமி. இந்த மேட்டில் நிற்கலாம் சாயந்தரம் வரைக்கும். நம்மளை தவிர இங்கே யாரும் இல்லைங்க. ஒரே மயான அமைதியாக இருக்குது. நம்ம தான் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி யாரும் அதிகமாக ஏறி வர மாட்டாங்க. வேறு செம்பரி ஆடு ஏதாவது வரவும் மாட்டாங்க சத்தியமாக. வெள்ளாடு வேண்டாம் வந்தால் வரலாம். நீங்கள் நம்ம தான் வந்திருக்கோம். ஏன்னா அது கொஞ்சம் மேடு. இந்த பக்கமே இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் ஆல்ட்டு. சரியாத்தா தன்னா பெஞ்சதை விட நேற்று பெஞ்சுதாங்க சரியான மழை. தண்ணி எடை விடாமல் இருக்குது. எந்த இடத்துலையும் தண்ணி இருக்குது. எங்கே நிற்க முடியாது. எந்த ஆடு கூட பட முடியாது. பாரு அப்படியே அள்ளி எரிஞ்சிருக்கு தண்ணியாக. தொடர்ந்து ஆறு வருஷம் கம்மா பெருக போகுது. ஒரு ஏழு வருஷம் கம்மா பெருகாமல் இருந்துச்சு. இப்போ அடுத்து தொடர்ந்து ஆறு வருஷம் கம்மா பெருகுது, சொல்ல முடியாது. அடுத்து எப்போ பஞ்சத்தை நம்ம நோக்கி போக போகிறோன்னு தெரியல. ஏன்னா பருவமழை என்றைக்குமே சித்திரை மாதம், போன வருஷம் அடமழையாக பெஞ்சிச்சு சித்திரை மாதம். இந்த வருஷம் சித்திரை மாதம் சித்திரை கடைசி ஒரு நாள் இருக்கும்போது அரை பிடி பிடி பிடிச்சிச்சு. இப்போ வைகாசி ஒரு வாரம் வரைக்கும் தொடர்ந்து வெளுத்து வாங்கிருச்சு. பருவமழை இப்படி பெய்யுறது. ஆடி மாதத்தில் ஆடி ப ஆடிப்பட்டன்னுவாங்க, அந்த பட்டத்தெல்லாம் சுத்தமாக மழை வராது, கம்மியாக இருக்கும். அப்புறம் புரட்டாசி இதெல்லாம் மழை வந்து கூடும். ஆனால் நம்ம பக்கம் கூடாது. எனக்கு தெரிஞ்ச டவுட் தாங்க. அம்மா இதோட பெரிய இந்த வருஷம் நின்றால் நிற்கலாம், சொல்ல முடியாது. மருகமாக அடிச்சா அடிக்கலாம். தாங்க மேடு எப்படி இருக்குது? அப்படியே சுத்தமாக மழையே பெய்யாத மாதிரி இருக்கா? கும்பிட்டு மழை பெஞ்சிருக்கு. ஏன்னா தண்ணி அவ்வளவு தெரியுதா? அவ்வளவு தெரியாது. பசங்க நல்லா கொஞ்சம் நேரம் படுத்து படுத்து எந்திரிப்பாங்க. நனல் இருக்குது, மேய்ச்சல் இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், நல்லா கொஞ்சம் அப்படியே வெட்ட வழியாக காஞ்சிருச்சு. இந்த இடத்துல நம்ம மட்டும் தான் இருக்கோமா? கொஞ்சம் ஆபத்தாங்க. ஏன்னா யாரும் கிடமாடு எதுவும் ஏறி வர மாட்டாங்க. நம்ம மட்டும் தான் வெள்ளாடு மட்டும் தான் இருப்போம். மற்றபடி யாரும் வர மாட்டாங்க. கொஞ்சம் டேஞ்சரான பிளேஸுங்க. ஏன்னா திருடர்கள் கொஞ்சம், ஏன்னா இந்த சாயமே வந்துட்டு, ஏன்னா நம்ம கத்துனாலும் காது கேட்காது. சுற்றி தண்ணி நம்ம நடுவில் இருக்கும். தண்ணியை கடந்து வந்தாலும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கையில் ஏதாவது வெப்பன் கிப்பன் வச்சுருக்கணும். இருந்தாலும் உஷாராக இருக்கும். சின்ன குட்டியில் வீட்டில் விட்டு வந்துட்டேன். அதுக்கு தான் பார்க்குறேன். ஏன்னா பக்கத்தூரில் ஒரு சம்பவம் ஆகிப்போச்சு. பக்கத்தூர்னா இங்கே கொஞ்சம் இல்லை, அங்கிட்ட ஒரு பத்து பாஞ்சு கிலோமீட்டர் தூரம். அது என்னமோ ஒரு ஊர் சொன்னாங்க, எனக்கு சரியாக மறந்துடுச்சு. என்ன மாதிரி ஒரு வயசு பையன் தான், எப்படியோ முழுகாட்டுக்குள்ளே மே ஒரு ரோட்டு பக்கமாக எப்படின்னு எனக்கு சரியாக தெரில. ஆடு மேய்ச்சிக்கு திருப்பியான் போல். அவனை ஒரு வாரமாக நோட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க ஒரு மூணு நாலு பேர். அப்படியே எப்படியோ கொஞ்சம் பையனை, ஆனால் அவன் கர கொஞ்சம் உஷாராக ஆகிட்டான். எப்படியும் அவன் பிடிக்க போகிறான் அன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சு. இப்போ இவளை அவனை அடிச்சு போட்டாங்க. அவன் அடிச்சு போட்டு இவனை கொஞ்சம் மயக்கிற அளவுக்கு நான் தலையில நல்லா அடிச்சிட்டாங்க. இவ்வளோ நல்லா அடி அந்த பையனுக்கு. ஆடை எத்தனை ஒரு மூணு பேர் மூணு சேர்ந்து ஆடை தூக்கிட்டு போயிட்டான்றாங்க. நல்லா கொஞ்சம் போலீஸ் கேஸ் ஆகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா இப்போ தான் எனக்கு ஒரு நேற்று தான் சொன்னாங்க, கொஞ்சம் உஷாராக தாங்க இருக்கணும். ஏன்னா நம்மளாம் முள் பகுதி இருக்கும், நம்ம கம்மா கொஞ்சம் முள் அதிகமாக இருக்கும். ஒரு பக்கம் ஒரு பக்கம் நல்லா இருக்குது. உஷாராக தாங்க இருக்கணும். கையில் வெப்பன் வச்சுருக்கணுங்க, என்றைக்குமே ரொம்ப முக்கியம். ஏன்னா சொல்ல முடியாது எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு யூகிக்க முடியாது. சடனாக எப்படி வேண்டாம் மாறலாம். நல்லா பச்சை பசேன்னு அந்த தீயெரிஞ்ச இடம்லாம் அப்படியே மாறிடுச்சுங்க. தண்ணி நின்றுருக்கு. கொஞ்சம் தண்ணி வ வத்தின பின்னாடி புல் நல்லா வளர்ந்துரும், கடிக்கலாம். அடுத்து பசங்களுக்கு கோரை புல், பச்சை நல்லா உப்பாறு எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி என்ன நண்டு கால் புல்லு தான் காணும். நண்டு இருக்க புல்லுக்கு நண்டு கால் புல் நல்லா தான் இருக்கும். நல்லா சீக்கிரம் வரும் நம்போம். கொஞ்சம் கொஞ்சம் பச்சை பிடிக்குதுங்க. பரவாயில்ல, இந்த அளவுக்கு ஏமாந்துருச்சு. என் நண்பன் மைக்கேல் மட்டும்தான் ஒருத்தன் மட்டும் இந்த பச்சை தின்றியான். மீதி இருக்க எந்த பயவுலையும் தின்னல. அவர் நடந்துக்கிட்டே திருடாளுங்க, போய் மேட்டுக்காதும் போக மாட்டாளுங்க. இன்றைக்கி வெயில் நல்லா மண்டையை பொழக்குது. இதே மாதிரி மழையும் அப்போ கரெக்டாக போக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரம் ஒன்றரை வாரத்துக்கு முன்னாடி நான் இந்த க கடமாட்டுக்காரங்க, செம்பரி ஆட்டுக்காரங்க, காட்டு வல்லாமல் சோளம் கூட வச்சவங்க எல்லோரும் சொல்லுவாங்க, கொலகார பையன் மழை, சதிகார பையன் மழை, எங்கெங்கேயோ பெய்யுது, நமக்கு பெய்ய மாட்டேங்குதுன்னாங்க. ஒரு வாரம் கழிச்சு என்ன சொல்கிறாருமா, போதுண்டா சாமி, இதுக்கு மேலே போட்டால் தாங்காது. ஏன்னா சிவப்பு சோளம் போட்டவங்க கல்ல அப்படியே அந்த தண்ணி உள்ளே இழுத்துக்கிறேன், சோளம் வளராத வேறு பள்ளத்தில் இருக்க வயக்காடெல்லாம். ஏன்னாண்டா சாமி இதுக்கு மேலே முடியாது, இப்படியா மொத்தமாக போட்டு தள்ளுவேன் இருக்கிறெல்லாம் கிடா செம்பரியாடுக்கெல்லாம் சொல்கிறாங்க. இந்த வட்டம் சித்திரை மாதமே மருகமாக அடிக்க போகுது, மேய்ச்சலுக்கு அப்புறம் டண்டனாக்கா தான் ஆறு மாதம் அப்புறம் தண்ணி ஆறு மாதம் தான் மேய்ச்சல் வர போகுது நமக்குமா. அந்த நிலைமைக்கு ஆக போகுதுக்கு. என்ன அது ஊரு போட்டு அதை கடிச்சு ரெண்டையும் மாப்பிள்ளை மழையா வர யார் என்னையா சதிகார பயலன்ற வச்சு வச்சிருச்சு இன்னைக்கு. இதோட இன்னும் ரெண்டு மழை பெஞ்சிச்சுன்னா சோழி முடிச்சு அவ்வளோதான். சும்மா அவனை செத்தான் இருக்கிறதெல்லாம் அப்படியே தண்ணியில் மிதக்கடல நீச்சல் அடிச்சு பாருங்க. இந்த ஆடு மாடு மனுஷன் கோழி எல்லாம் நீச்சல் அடிங்களா, இங்கிட்டு இருந்தா அங்கிட்டு அங்கிட்டு தண்ணியிலே ஓட்டுருங்க. அந்த மாதிரி தான் செய்ய போகுது. அடிச்சுலே அடிச்சுலே இந்தா அடிச்சுலே என்ன மழை வர போகுது, சீக்கிரம் மேய்ச்சிக்கிட்டு சதிகார பையன் மழை வந்துக்கிருக்கா வருக்கா. மேகம் ஏறிடுச்சு, அந்த வெள்ளை மேகமும் கருமேகமும் சேர்ந்து கட்ட கட்ட கடன்னு ஏறிக்கிருக்கு. ரெண்டு மணிக்கு மேலே சொல்ல முடியாது, வந்தால் அடிச்சுட்டு போகும், வரலாட்டி ஒரே தான் அன்றைக்கி காய போட்டாலும் போடலாம், எப்போ வரும்னு சொல்ல முடியாது. நல்லா அதனால தான் இந்த பக்கம் நான் கூட்டு வந்திருக்கேன். இந்த பக்கம் நல்லா அரிசிக்குள்ளே வளர்ந்துச்சுங்க. சொன்னது திட்டி திட்டியாக இருக்குது, பசங்களுக்கு நல்லா கடிக்கிற மாதிரியே இருக்குது. அரிசிக்குள்ளே கிடச்சாங்கன்னா கொஞ்சம் பால் சத்து இருக்குது இந்த சிறுவாண்டு எல்லாத்துக்கும். பெருசுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு நம்ம மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த பக்கம் தான் விஷப்புல் பக்கம். ஆனால் அதெல்லாம் கழுவி விட்ருக்கோம், மழைலாம் கழுவி விட்ருவோம். அதனால் இந்த பக்கமே ஒரு ரவுண்டு விட்டோம்னா அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு மேலே சட்டு புட்டு நம்ம எல்லா பக்கத்தில் முடிச்சிக்கலாங்கிட்டு தான் போகிறாள். இவ இவ கொஞ்சம் தண்ணியை தாங்கிடுவா, ஏன்னா கொஞ்சம் முன்னாடி பிறந்தவ. இவளோட அக்கா அக்கா தங்கச்சிக்கான எனக்கே சரியாக தெரில. அவள் தான் கால் ஒடிஞ்சு வீட்டில் இருக்கா. ஓடி போங்க, நான் அங்கிட்டு ஒன்றா ஒன்று சரிங்க, ஓடி ஓடி உம்சை ஓடு ஓடு. டைனோசரஸ் உனக்கு நல்லா முள்ளு மேலே நல்லா காஞ்சு காஞ்சு அவளுக்கு ஏற்ற கொடியில் வளர்ந்துருக்கு. அவே மைக்கேல் மண்டையன் நம்ம கண்ணு மையி எல்லாம் இபி ஆஃபீஸ் எனக்கா மரம் மேலே ஏறி ஏறி எக்கு போட்டு தின்னலாங்க. பார்த்தா தான் தெரியுது உங்களுக்கு காஞ்ச காஞ்சா நிற்கிதா. இந்த காஞ்சதை நல்லா அந்த ஒரு கொடி நல்லா வளருங்க, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு லஞ்ச் டைம் வந்துருச்சு. நீங்களும் போய் நைட் சாப்பாடு சாப்பிட்ருங்க. நீங்கள் நைட்டு டின்னர் சாப்பிடணும். நான் லஞ்ச் சாப்பிட்ற நேரம் வந்துருச்சு. ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி நல்லா எந்த இடத்துலையும் நல்லா கழுவுற தண்ணி சுத்தமாகிடுச்சுங்க. நீங்கள் டிஃபன் கழுவிருக்கலாம்ப்பா. தண்ணிக்கு பஞ்சமில்ல நண்பர்களே. இந்த கெடா வெள்ளை கடா வேறு இருக்கிற நம்ம பசங்க எல்லாத்தையும் பருவம் பார்க்குது. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே நம்ம பசங்க எல்லாம் சேனா கரெக்டாக நிற்கிது. நான் நம்ம பெரிய அமைச்சர் மாதிரியே பார்க்குறியே, ம் அசையாமல் பார்க்குறியே. அதே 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 பயப்படாத. இன்னும் மனுஷனை பார்த்ததே இல்லை நீ. ஏன் இப்படி என்னை வேற்றுக்கிற வாசியாக பார்க்குறாய்? வயது ஓடுது ஆளு புறா ஷாபி பார்த்த மாதிரி என்ன நம்ம கடா அளவு ஹேட்டுங்க. ஒரு நாள் சண்டை பிடிச்சோம் நம்ம கடா கூட அந்த பூசணிக்காய் இல்லை, அது இந்த கடா தாங்க. ரெண்டு சரியாக சண்டை ஓடிச்சு. ஏய் நில்லு நில்லு, இது எத்தனை பல்லு? இது ஆறு பல்லுக்கிட்ட வந்துருச்சு நான் நினைக்கிறேன். ஆறு பல்லு கூட இருக்க மாதிரி தான் தெரியுது. பாஸ் ஒரு ஆட்டோகிராஃப் போட்டு போனால் நல்லாயிருக்கும். ஆளை வரா சாமி, ஆட்டோகிராஃப் போட்டு ஓடு போட்டு எங்கே ஓடு. அதே நம்ம கடை மாதிரி நம்ம கடை ஹைட் வருங்க. இது நல்லா சீனி ஆட்டு கடை நினைக்கிறேன். ஆனால் கலரு என்ன கலர்னு தெரியல. வெள்ளை வருமா அது செங்கு செங்குட்டின்னு வாங்கல, செம்பிலி குட்டியில் அந்த கலர் மாதிரியே இருக்குங்க. கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. போட்டது மாதிரி ஏய் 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 இன்னும் ஆட்டோகிராஃப் போட வர மாட்டேன் பங்காளி பங்காளி. நான் கேட்டா உங்கள் ஆடு கூட தான் வருது.
கடா உங்கள் கூட தான் வருது. ஆடைப்பா உங்கள் ஆடை தான் பார்த்துட்டு திரிஞ்சிக்கிட்டே வருது. இந்த கடா அவங்க ஆடு வந்து தனியாக இருக்குது, வேறு ஆடு கூட சேர்ந்து ஓடியாந்துருச்சு. ஐ கண்ணுமை, அவங்க வீட்டுக்கு போய்க்கிருக்க, நீ எங்கே போய்க்கிருக்க? அவங்க வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வருவாங்க மூணு மணி ஷிஃப்ட்டு. நம்ம ஒரே சிங்கிள் ஷிஃப்ட்டு. பின்னாடியே ஓடிக்கிருக்கா இப்போ நம்ம அந்த தெனாவட்டமாக கருவாச்சி போ, நம்ம நம்ம கூட்டத்துக்கூட போ. பரவாயில்லைங்க, என்ன கேட்டால் நம்ம கடைக்கு இந்த கடை பரவாயில்லைங்க. ஆளை பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் வெறிச்சு எங்கிட்ட போடுது. நம்ம கடை மற்ற யாரும் தொட விட மாட்டேங்குது. என்ன கூட ஒரு சினத்தில் தொட விடுது, மற்ற யாரும் தொட்ட விடுது. முட்டை வருதுங்க கொம்பு வச்சு மற்றவங்களாம் தொட்டா. ஏ வெட்டு வா வெட்டு, இன்னும் டைம் கிடக்கு, மணி ஒரு மணி தான் ஆகுது, ரெண்டு மூணு மணிக்கு தான் மழை பெய்யும். அவங்க போகிறான்டா நம்மளும் வீட்டுக்கு போகணுன்னு போகிறாங்க எல்லாரும். இல்லைங்கடா இன்னும் கொஞ்சம் புல்லை மேய்ஞ்சிட்டு போங்க. அரை ஒரு இன்னும் நப்பலை வேறு. எங்கிட்ட நம்ம சின்ன குதிரை இந்த முள் லெக்கு போட்டிருப்பா போல, ஏதோ ஒரு சின்ன முள்ளை நல்லா ரெண்டு காலும் அந்த குழம்புக்கு நட்டு உள்ளே ஒரு முள் குத்தி பாதி முள் உள்ளே ஒடிஞ்சு வச்சுங்க. பாதி தான் எடுக்க முடியாது, பாதி எடுக்க முடியல. முள் வாங்கியால நல்லா கொஞ்சம் இதாக இருக்குது. காலை கழுவி விட்டு தான் எடுக்கணும். நல்லா சலக்கட்டை போகுது, நல்லா சரியாக குத்த விட்டு விட்டா. இந்தா வந்துருச்சுனே, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். இந்த கடை திரும்ப வந்துருச்சு. அவங்க ஆடுக்கு தேடிக்கி இருக்க ஓலை, அவங்க ஆடு அங்கிட்டு தனியாக மேயுது. மகளே நில்லு மகளே, ஆட்டோகிராஃப் போட்டு போ மகளே. இந்தா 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 இந்தா, ஏன் ஆத்தா கோச்சிக்கு போகிற? என்ன ஆள ஒரு ஜாமி ஆட்டோகிராஃப் போட்டு கொண்டுருவா போல. அப்படியே அபவுட்டாக நடித்து ஒரு யூட்டர்ன் போட்டு வந்துருங்கடா. இதுக்கு மேலே இங்கே நிற்கக்கூடாதுங்க. இங்கேருந்து நம்ம வந்து அந்த ஓடைக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் கிட்டே இருக்குது. பத்து நிமிஷம் ஆகும். அதனால் கொஞ்சம் எப்படியே நகர்த்தி போனால் நல்லது. ஏன்னா ரெண்டு மணிக்கிட்ட ஆக போகுது. அங்கிட்டு போய் எங்கிட்ட நிற்கிற பார்டரை கிராஸ் தான் நிற்கிறோம். இல்லாட்டி பார்டருக்குள்ளே மாட்டினோம் இப்படி தான் கடக்க முடியாது ரொம்ப. இப்பயே மணி ரெண்டரைக்கே தேனி பக்கம் டம்மு டம்முன்னு குமரிக்கு இருக்குது. தம்பி ஓடி போயிருங்க, அப்புறம் மாட்டுறாதீங்கன்றது. இப்பயே போட்டு மேகம் கூப்பிடுது. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு, ஏன் இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த மேகம் இந்த சைடில் இருக்க மேகம் தான் வந்துருச்சு. இல்லை ஏறிக்கிட்டே வருது. லைட் லைட்டாக மேகத்தில் இழுத்துக்கு வருது. இன்றைக்கி அப்படி லைட்டாக நினச்சி விடும். நினச்சி விட்டா ஒரு அரை மணி நேரம் நினச்சா போதும். ரொம்ப ஒரு மணி நேரம் போல் பெஞ்சுன்னா அவ்வளோ தாங்காது, நம்ம பாடி தான் தாங்காது தம் நண்பர்களே. வா இந்தா இந்தா இந்தா, ஒரு பயம் கூட வர மாட்டாங்க. இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கிட்டாங்க. இவங்களை மஞ்சள் தேலை வச்சு தட்டினா தான் வருவாங்க. இந்தா இந்தா இந்தா, உழுதுரா மஞ்சள் தேலை வருடா. ஓடா ஓடியா ஓடா ஓடியா ஓடியா. இந்தா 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 இந்தா. ஆ ஊமிச்சை வரா ஓடியா ஊமிச்சை ஊமிச்சை ரசிக்கிற மாட்டேன். வெங்கட மேடைக்கு வர ஓடியா ஓடியா. இந்தா உனக்கா எல்லாம் இருக்குது, காய் இருக்குது, எல்லாம் இருக்குது. நல்லா நல்லா முத்தி போச்சு. நம்ம பசங்கன்னா திம்பாங்க. டைனோசர்னா காய் நான் அப்படி தான் நல்லா தின்னும். காய் நிறையா கிடக்கு. நான் ஊமிச்சை நீ மட்டும் வந்திருக்க, அவங்களாம் வரலையா? இவனு கூட்டுக்கு வரலையா? நீ மட்டும் வந்து தின்னுக்கிறியா? முன்னாடி கூப்பிட்டுன்னா முடியாராளே, அதிசயமாக இருக்கலாம். வர மாட்டாளே முதவ, உன் பேச்சே மதிக்க மாட்டாளே. நெத்தி போட்டு வந்தான் தான் அங்கனே தலை வலிச்சு நின்ட்டான். இந்தா நீ வர்றா. டைனோசர்ஸ் வந்துட்டா. மஞ்சள் நெத்தி காய்க்கு கரெக்டாக காய காய கடிப்பா. இன்னும் அடுத்து யார்? நம்ம பால்வாடி பலூன். அதுக்கப்புறம் நம்ம கோனைஸ் கோனைஸ் இந்தரா கோனைஸே இந்தா இங்கே வர்றா. வரேன் வரேன் வரேன். காய் கடிப்பியா நீ? காய் கடிப்பில்ல? இந்தா கிளப்புறேன். ஒன்று ரெண்டையும் கடிச்சிக்க. மஞ்சள் காய் குடித்தா உனக்கு சேர்ந்துக்கிறது. நம்ம கோனைஸ் குடிப்போமா? கோனைஸ் கோனைஸ் குச்சேஸ் காய் கடிப்பிடா. நம்ம வரானே.
ஆஹா, அதெல்லாம் நமக்கு எதுக்கு, நமக்கு அது வேணவே வேணான்றேன். இந்தா இந்தா நீ தின்னு, அடிச்சு முடிச்சுன்னு வா வா ஓடியா பலூன் பால்வாடி பலூன் ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டா. எல்லோரும் நல்லா வெத்தலை போகிறோம் பொருளாக மிக்சியாக இருக்க அரைக்கலாம்ப்பா. ஒன்று ஒன்று படுத்துருச்சு. டைனோசர்ஸு காலில் முள் குத்தி நானும் எடுத்தேன். கொஞ்சம் தாங்குதுங்க. தண்ணிக்குள்ளேயே நிற்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. எங்கடா பார்த்தாலும் தண்ணியாக இருக்குது. இங்கிட்டிருந்து கடந்து போனால் தண்ணி, அங்கிட்டு சுற்றி போனால் தண்ணி. சரி அந்த பக்கம் போய் பார்த்தேன், அது அதை விட இருக்குது. எங்கிட்டு போனாலும் தண்ணி. தண்ணி படாமல் இதில் கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம் போல். சீக்கிரம் அமைச்சர்களை விட்டு ஒரு பாலம் அமைக்க விட வேண்டும். இல்லை என்றால் நம்ம பசங்க எல்லாத்துக்கும் சேர்த்து பண்ண வந்துடும். இரு இரு அசைக்காதடா. நல்ல முள் குத்தி விட்டுருக்காங்க. உனக்கு தாண்டா ரொம்ப மோசமாக குத்தி விட்டுருக்கு, எடுக்க முடியல. இந்தா இங்கே இருக்குங்க முள், சரியான முள். இழு முள் வாங்கி வச்சு இழுக்கலான்டா துள்ளுறியான். ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான். முனை உடையாமத்தே இருக்குது. சும்மா இரு சும்மா இரு ஆ சும்மா இரு, அவ்வளோதான். படுத்துட்டேன் போகிற அங்கனே படுத்துட்டேன். என்னங்கடா ரெண்டு பேரும் ஒட்டிக்கிட்டீங்க, வலிக்கு தாங்க முடியாது. உனக்கு முள் குத்திருக்கு, உனக்கு முள் குத்திருக்கு. ஏன் போட்டு ஆளுக்கு முள் குத்தி. ஸ்கைஃபால் வேற are you going? எங்கே வரீங்க? மழை வேறு வரப்போகுது. இங்கிட்டு மைக்கில் அதிர்ஷ்டா நம்மளால் தாங்க முடியாது, நம்ம பாடியில் தாங்க முடியாதுன்ட்டு. இங்கிட்டு நம்ம வெல்ல மாட்டேங்க, எல்லோரும் ரெஸ்ட் எடுக்கிறாங்கப்பா. மழை வரப்போகுது. தேனி பக்கம் லைட்டாக இறங்கி இருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவோம். எங்க உங்களுக்கு நடந்தே காட்டுறேன் பாரு. இருக்கா எப்படி இறங்கியிருக்கு, அப்படியே சடனாக இறங்கியிருக்கு. இந்த பக்கம் திருநெல்வேலி பக்கம் இப்போ லைட்டாக இறங்கியிருக்கு. மற்றபடி இந்த பக்கம் அந்த மேலூர் சைடு, மதுரை மேலூர் சைடெலாம் ஒன்றும் சரியாக தெரில. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்தாலும் நம்ம லைட்டாக நினச்சிட்டு போயிடல ஒரு அரை மணி நேரம். கருவாச்சி நல்ல டேஸ்ட்டான குளம் இருக்குது. ஆனால் நல்ல முள்ளுக்குள்ளே சிக்கிருக்கு. செந்தட்டியை பாருங்க. நம்ம டைனோசர் தண்ணி இல்லாட்டி தான் உள்ளே இறங்கிரும். இழுக்க முடியல, ரொம்ப இதாக இருக்குது. போதும் தான். தின்னு தின்னு. நீங்கள் கொலை செய்ய வேணாமா? அங்கே அடுத்துட்டேன். தின்னு மோந்து பார்க்குற பால் குளம் நல்லாயிருக்கும். மாட்டேன்றா பத்தியா? இவ தின்றாப்பா, நீ தின்றி. பால்வாடி பலூன் கமான் எதிராவோ. திருசாவன் டவர் எத்தனை பேருக்கு சண்டை. இப்போ தண்ணி நல்லா குறைச்சிருச்சுங்க. முதல்ல விட இப்போ கொஞ்சம் காலையில் வந்தோட இப்போ குறையுது வேறு. ஏன்னா நாலு மணிக்கே நம்மளும் கிளம்புவோம். அங்கே பாருங்க ஒரே அட்டப்பாயிருச்சுங்க அந்த பக்கம். மழை எப்படியும் சொல்ல முடியாது. சாரல் வந்த வாழை வரல அடிக்கலாம், போனால் போனால் அடிக்கும்போது நம்ம கிளம்ப வேண்டியதான். முடியா கருவச்சே எங்கிட்ட கத்துறா, என்ன விட்டுட்டு போக படுத்து கிடந்தா நானும் மறந்துட்டேன். முடியா தா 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 தா. காத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரியான ஒரு அடப்பாட்டாக தான் வந்துக்கு இருக்கு. பார்ப்போம் எப்படியும் மழை வரும். அதனால் இந்த வீடியோ படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருங்க. அப்படியே பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிக்காதீங்க எப்பயும் போல் லைக்கை போட்டுருங்க. இதே மாதிரி புது விலை பெரிய விலை சந்திப்போமா. ஓடியா வாங்கடா வாங்க சொல்லி பலூன் பாய் சுபமா ஓடியா வா கோணேசை. என்ன நேரம் இல்லை வா. நீ எப்போ தின்னு என்ன செய்ய போகிற? வந்துருச்சு ஒரே அட்டப்பாத்தான் வந்துக்கு இருக்கு. பிடிச்சுன்னா ஒரே புட்டியாக பிடிக்குங்க. அப்படி ஒரு மழை. உங்ககிட்ட பாதம் இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியலையே. பாதை வேறு கொண்டு சைக்கோ ஸ்கைபால் கரெக்டாக கண்டு கண்டுபிடிச்சி ஓடிட்டாங்க. தப்பிட்டா அவரு. இல்லை கச்சா நில்லு நில்லு நில்லு. ஏய் ஸ்கைபால் நில்லு. ஹா ஹா பாருங்க ஒரே அட்டப்பாயிடுச்சு. உங்களுக்கு தெரியுதா எந்த அளவுக்கு அட்டப்பா இருக்குது? இங்கிட்டு கொஞ்சம் பரவாயில்ல பார்த்தியா, இங்கிட்டு அடப்பா இருக்குது.